ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்னென்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடியறதுக்கு இன்னும் சில நாட்கள் தான் இருக்குது. மேலும் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்கிருக்கு. இந்த புத்தாண்டில் முக்கிய கிரகங்களுடைய மாற்றங்கள் நடக்குது. அந்த வகையில் இந்த ஆண்டு தனுசு ராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் கிடைக்க போகுது, என்ன விஷயத்தெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், பரிகாரங்கள்லாம் என்ன மாதிரி உங்களுக்கு செய்ய சொல்லியிருக்காங்க, ஆக மொத்தத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் நான் உங்ககிட்ட இந்த பதிவின் மூலிமா சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து சுக்கிர பகவானை ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் நானும் அந்த சுக்கிர பகவான்கிட்ட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஆண்டாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிட்டு இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ நீங்களும் மனதார வேண்டிக்கோங்க, இந்த ஆண்டு உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஆண்டாகவே அமையட்டும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே முழுமையாக போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனல் இன்னும் பார்க்காம இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். குருவை அதிபதியாக கொண்ட ராசி தான் இந்த தனுசு ராசி. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய குணாதிசயங்கள் அப்படிங்கிறது மாறுபட்டவையாக தான் இருக்கும். அதாவது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் மாறுபட்ட கோணத்தில் அணுகக்கூடிய நபர்களாக தான் இந்த தனுசு ராசிக்காரங்க எப்போதுமே இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமானாலும் தொடர்ந்து போராடி அதில் வெற்றி பெற்றுட்டு தான் மற்றொரு விஷயத்துக்கே இவங்க போவாங்களாமா. தனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவின் ராசியில் நீங்கள் பிறந்திருப்பதால பணத்துக்கு பின்னாடி ஓட மாட்டீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு பணத்தை விட மனசு தாங்க ரொம்ப பிடிக்கும். நட்புக்கும் குணத்துக்கும் மட்டுமே மரியாதை தரக்கூடிய நபர்களாக நீங்கள் எப்பொழுதுமே இருப்பீங்க. மிகப்பெரிய செல்வந்தரே இருந்தாலுமே உங்களை சிறிய அளவில் அவமதித்தாங்க அப்படின்னா அவங்கள அறவே ஒதுக்கி வச்சிருவீங்க. அவங்கள எதுக்குமே நீங்கள் வச்சுக்க மாட்டீங்க. பதினோராவது இடமான லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக சுக்கிரன் வருவதால் ரியல் எஸ்டேட், கார் வாங்கி விற்பது போன்ற தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு லாபம் நிறைய கிடைக்கும். சயன மோட்சஸ்தானமான பனிரெண்டாவது இடத்திற்கு அதிபதியாக செவ்வாய் வருவதால் மகான்களின் ஜீவ சமாதிக்கு சென்று வந்தால் உங்களுக்கு நிறைய விதமான முன்னேற்ற பலன்கள் கிடைக்கும். சித்தர் வழிபாடும் உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தனுசு ராசிக்கு அதிபதியான குருவை கோத்தாண்ட குரு என்று அழைப்பாங்க. எனவே குறுக்கீடுகள், போராட்டங்கள்லாம் அவ்வப்பொழுது உங்கள் சந்தோஷத்தை கெடுத்து இழந்து நிற்பீங்க. அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து சித்தர்களை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய விதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள்லாம் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூலம், பூரடம், உத்திரம் ஒன்றாம் பாதம் ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் இந்த ராசியில் வந்து இடம்பெற்றிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கத்தில் உங்களுக்கு என்ன விதமான மேன்மைகள் கிடைக்கும், என்ன விதமான மாற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. மேலும் இந்த பதிவை வந்து தனுசு ராசிக்காரங்க பார்க்குறீங்கன்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி வட்ட காலகட்டமாக இருக்க போகுது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கிரக நிலைகள் மற்றும் திருக்கணிதம் மற்றும் வாக்கு முறையில் ஏற்பட்ட உள்ள குரு ராகு கேது பெயர்ச்சிகளின் அடிப்படையில் இந்த ஆண்டிற்கான ராசி பலன்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டில் பொறுப்பு உணர்வோடு செயல்பட்டீங்கன்னா உயர்வுகள் அப்படிங்கிறது தானாக கிடைக்கும். திட்டமிட்ட நேரத்தில் எல்லா வேலையும் செஞ்சிட்டிங்கன்னா உயர்வான நிலையை பெறுவீங்க. அலுவலகத்தில் உங்களுடைய முயற்சியில் முடக்கங்கள் இருந்தாலுமே அனுகூலமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அதாவது வேலை சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் அப்படிங்கிற விஷயத்தில் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக அந்த விஷயங்கள்லாம் இந்த ஆண்டு பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயத்தில் எதிலுமே நிதானமாக நீங்கள் இருக்கணும், கவனமாகவும் இருக்கணும். முக்கிய பணி கைக்கு எட்டாமல் இருக்கும் பணி உதற வேண்டாம். மேல் அதிகாரிகளோடு பேசும்போது அசால்ட்டாக இருக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் விட்டு கொடுத்து போவது முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. வாழ்க்கை துணைகளுக்கு வார்த்தைகளுக்கு மதிப்பளிப்பது ரொம்ப நல்லது. பெற்றோரிடம் மனம் விட்டு பேசுவது ரொம்ப நல்லது. அசையும் அசையா சொத்துக்கள் அப்படிங்கிறது இந்த ஆண்டில் அதிகப்படியாக சேருங்க. கையிருப்பை ஆடம்பரத்தில் கரைக்க வேண்டாம். பெண்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குல தெய்வத்துடைய அருளால் அந்த பாக்கியமும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தொழிலில் தொடர்ச்சியாக லாபம் கிடைக்கும். சட்டப்புறமினை கனவிலும் நினைக்க வேண்டாம். அயல் நாட்டு வர்க்க வர்த்தகத்தில் தரப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களை கவனமாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அனுகூலமான சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த ஆண்டு கிடைக்க போகுது. மேலிடத்தால் பாராட்டுகள் கிடைக்கப்பெற்று நீங்கள் பணியிடத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. செயல்களில் நிதானமாக இருங்க. அரசு துறையில் இருக்கக்கூடியவங்க ஆதாயத்தை அதிகமாக பார்ப்பாங்க. இன்னும் சிலருக்கு பணி சார்ந்த பயணங்கள் அதிகரிக்கலாங்க. மாணவர்கள் யாருடைய தவறான வழிகாட்டுதலுக்கும் தலை அசைக்க வேண்டாம். எதிர்பாலினத்தாரிடம் பார்த்து கவனமாக பழகுங்க. மேலும் கலைஞர்கள், படைப்பாளிகளுக்கு திறமை அதிகமாக இந்த காலகட்டத்தில் வெளிப்படும். மேலும் வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக செல்லுங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் யோக பலன்கள் அதிக அளவில் பெறக்கூடிய ராசியில் இந்த ராசி இருக்க போகுது அப்படின்னு ஜோதிட ரீதியாக சொல்கிறாங்க. உங்களின் வாக்குஸ்தானம் பலமடைய போகுது. இதனால் என்னென்ன விதமான விஷயங்கள் உங்களுக்கு இந்த ஆண்டு பெற்றுக் கொடுக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்த வாக்குறுதிகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் நடத்தி காட்டுவீங்க. குடும்பம், சமூகம் என எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதையே கிடைக்கும். உங்கள் பேச்சுக்கு சமூகத்தில் மதிப்பு மரியாதையும் கூடும். உங்களால் பலர் உதவி பெற்று பயன் பெறக்கூடிய வகையில் உங்களுக்கு இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு. பயணங்கள் அதிகரிக்கும். பயணங்களால் ஆதாயம் கிடைக்கும். சுப காரிய தடைகள் நீங்கும். சுப செய்திகளும் நிறைய வரப்போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்திற்கான நல்ல வரன்கள் கிடைக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளின் கல்வி, வேலை வாய்ப்பு இரண்டிலுமே நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் இந்த வருடம் நிச்சயமாக பார்ப்பீங்க. உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மனதிற்கு பிடித்தமான வண்டி வாகனங்கள் வாங்கி மகிழ்ச்சியாக இருப்பீங்க. தொழிலில் அமோகமான வளர்ச்சி இருக்கும். கடந்த காலத்தில் தடைப்பட்டு வந்த காரியங்கள் விலகி அடுத்தடுத்த நல்ல நல்ல மாற்றங்கள் நிறையவே நடக்க போகுது. குடும்பத்தில் புதிய உறுப்பினர்களின் வருகை இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் மன சஞ்சலங்கள் நீங்கி மகிழ்ச்சி அப்படிங்கிறது கிடைக்கும். உறவினர்கள், நண்பர்கள் வருகையால் குடும்பத்தில் உற்சாகம் கிடைக்கும். இதனால் நீங்களும் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்பத்தில் உங்கள் தலையீடு இருக்கவே இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா நிறைய விதமான குடும்ப பிரச்சனையில் நீங்கள் மாட்டிக்குவீங்க. அதனால் பார்த்து கவனமாக இருங்க. மூணாவது நபர்கிட்ட உங்கள் குடும்ப ரகசியங்களை சொல்லாதீங்க. கோவத்தை நீங்கள் முக்கியமாக நீங்கள் தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இரத்த அழுத்தம், சர்க்கரை, கொழுப்பு, தைராய்டு பிரச்சனைகள் இருப்போர் அதிக கவனத்தோடு இருக்கணுங்க. உங்களின் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது நல்லது. சிவன் மந்திரங்களை அப்பப்போதைக்கு உச்சரிப்பது உங்களுக்கு அற்புதமான பலன்களை அள்ளி கொடுக்கும். பசுமாட்டிற்கு உணவு தானம் செய்யுங்க. உங்களுக்கு நிறைய விதமான முன்னேற்றங்களும் பலன்களும் நிச்சயமாக சிவபெருமான் கொடுப்பாரு. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம தனுசு ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, பரிகாரங்கள் மாதிரி என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய Murugan astro சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும்.
மேலும் உங்களுக்கு சுக்கிர பகவானை ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.